So hello everyone, good morning and welcome to Adda two four seven Tamil. So நான் உங்கள் ஆஷிக். இன்னைக்கு நம்ம ஜிஎஸ்டி கவுன்சிலோடைய ஃபிஃப்டி தேர்ட் மீட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஜிஎஸ்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான டேக்ஸ். ஸோ அந்த ஜிஎஸ்டியில் என்ன பொருளுக்கு எவ்வளோ டேக்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் தான் முடிவு பண்ணுவாங்க. ஸோ அதனால் இந்த செஷனில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜிஎஸ்டி கவுன்சிலோட பேசிக்கான விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இப்போ சமீபத்தில் நடந்த ஐம்பத்தி மூணாவது ஜிஎஸ்டி கூட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க, ஸோ என்னென்ன விஷயங்கள்லாம் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஸோ செஷனுக்குள்ள வந்து போயிடலாம். ஸோ நம்ம டாபிக் பார்க்க பார்க்கறதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ரீசெண்டாக நமக்கு வந்து ஐம்பத்தி மூணாவது ஸோ ஐம்பத்தி மூணாவது ஜிஎஸ்டி கவுன்சிலோடைய மீட் வந்து நடந்திருக்கு. யாருடைய தலைமையில் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Union Finance Minister so Nirmala Sitharaman அவருடைய தலைமையில தான் வந்து நடந்திருக்கு. ஸோ நியூ டெல்லியில் இருபத்தி ரெண்டாம் தேதி ஜூனில் வந்து இந்த மீட்டிங் நடந்திருக்கு. ஸோ இந்த மீட்டிங்கில் நிறையா முக்கியமான அறிவிப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ டேரெக்டாக ஐம்பத்தி மூணாவது மீட் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலோடைய பேசிக்ஸ் பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. ஸோ பேசிக்காக இந்த ஜிஎஸ்டி கவுன்சில்னா என்ன, அதில் யார் யார் இருக்காங்க, என்னென்ன விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த ஐம்பத்தி மூணாவது மீட்டிங் பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் இருக்கு இல்லையா, இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி, இந்தியாவுடைய அரசியல் சாசன அமைப்பு. ஸோ என்ன, it's a constitutional body. So constitutional body. So எதனால இதை வந்து கான்ஸ்டிடியூஷனல் பாடின்னு சொல்றாங்கன்னா, ஸோ பொதுவாக ஒரு அமைப்பை கான்ஸ்டிடியூஷனல் பாடின்னு சொன்னாங்கன்னா எதுக்காக சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அரசியல் அமைப்புல அந்த அமைப்பு பற்றி ஏதோ ஒரு ஆர்டிக்கிளில் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால தான் என்ன சொல்றாங்க, ஜிஎஸ்டி கவுன்சிலையும் கான்ஸ்டிடியூஷனல் பாடி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஜிஎஸ்டி கவுன்சிலில் பொறுத்தவரை இது எப்போ நடைமுறைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூற்றி ஒன்றாவது சட்ட திருத்தம். ஸோ நூற்றி ஒன்றாவது கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் மூலியமாக தான் என்ன பண்றாங்க, ஜிஎஸ்டி ஆக்ட் வந்து பாஸ் பண்றாங்க. ஸோ அதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆர்டிக்கிள் இரநூத்தி எழுபத்தி ஒன்பது A clause one. So article இரநூத்தி எழுபத்தி ஒன்பது கிளாஸ் ஏ ஒன் அப்படிங்கிற இந்த ஆர்டிக்கிள் மூலியமா தான் என்ன பண்றாங்க, இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலை நிறுவுறாங்க. சரிங்களா? ஸோ இந்த அமெண்ட்மெண்ட் நூத்தி ஒன்னாவது கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட். ஸோ உங்களுக்கான ஒரு கேள்வி கேட்குறேன், ரொம்ப சிம்பிளான கேள்வி தான், ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். ஸோ ஜிஎஸ்டி எந்த நாளிலிருந்து எந்த தேதியிலிருந்து நடைமுறைக்கு வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்டிகிள் இருநூத்தி எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற இந்த ஆர்டிகிள் மூலியமா தான் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் வந்து கொண்டு வர்றாங்க. ஸோ அதனால தான் ஜிஎஸ்டி கவுன்சில் என்ன சொல்றோம், கான்ஸ்டிடியூஷனல் பாடி அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சொல்றோம். ஸோ இந்த ஆர்டிகல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, the president must constitute the G S T council within six days of the commencement of article two seventy nine A. So இந்த ஆர்டிகிள் டூ செவன்டி நைன் ஏ அப்படிங்கிற ஆர்டிகிள் நடைமுறைக்கு வந்ததிலிருந்து அறுபது நாளைக்குள்ள ஜிஎஸ்டி கவுன்சிலை உருவாக்க வேண்டும். ஸோ யார் உருவாக்க வேண்டும், நம்மளுடைய குடியரசுத் தலைவர் பிரசிடென்ட் வந்து உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இருநூத்தி அறுபத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்பது ஏ கிளாஸ் ஒன் அப்படிங்கிற இந்த ஆர்டிகலை பேஸ் பண்ணி தான் ஜிஎஸ்டி கவுன்சில் வந்து கொண்டு வர்றாங்க. ஸோ இந்த ஆர்டிகல் ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். யார் யாரெல்லாம் இதில் வந்து இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் ஒரு தலைவர் இருக்காரு, ஒரு சேர்பர்சன் வந்து இருக்காரு. அந்த தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய நிதி அமைச்சர். யாரு? மத்திய நிதி அமைச்சர். ஸோ சென்ட்ரல் கவர்மெண்டோடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருக்காருல்ல, இப்போ கரண்ட்ல நம்மளுடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் இருக்காங்கல்ல, ஸோ அவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு தலைவர். ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு வாட்டியும் நடக்கக்கூடிய இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் இவங்க தான் தலைமையேற்று அந்த முடிவுகள் எல்லாமே எடுப்பாங்க. ஓகே, அப்போ சேர்மன் இல்லாமல் வேற யார் யாரெல்லாம் இருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனியன் மெம்பர் வந்து இருப்பாங்க. ஸோ மெம்பரை பொறுத்தவரை சென்ட்ரல் கவர்மெண்டோடைய மெம்பர் இருப்பாங்க. அது யார் அப்படின்னா Union Minister of State in charge of revenue or finance. இவங்க யாரு? மத்திய இணையமைச்சர். மினிஸ்டர் பொறுத்தவரை யூனியன் மினிஸ்டர் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து இணையமைச்சர்கள் இருப்பாங்க இல்ல. ஸோ அதே மாதிரி இணையமைச்சர் யாரு? ரெவன்யூ ஆர் ஃபினான்ஸ். இந்த ரெண்டுல உள்ள ஏதோ ஒரு இணையமைச்சர் என்ன பண்ணுவார், இந்த மீட்டிங்ல மெம்பரா கலந்துக்குவாரு. ஸோ அது இல்லாம மாநிலங்கள்ல இருந்து பிரதிநிதிகள் யார் கலந்துக்குப்பா அப்படின்னா Minister in charge of finance. So ஸ்டேட்டோடைய finance minister கலந்துப்பாரு. அப்படி இல்லைன்னா taxation or any other minister nominated by each state government. So ஒன்று ஸ்டேட் கவர்மெண்டோட ஃபினான்ஸ் கவர்மெண்ட் ஃபினான்ஸ் மினிஸ்டரோ இல்லை ஃபினான்ஸ் சம்பந்தமான ஏதோ ஒரு மினிஸ்டர் இருந்துச்சு அப்படின்னா அந்த மினிஸ்டர் கலந்துப்பாரு. ஸோ அப்படி இல்லைன்னா அந்த மாநில அரசாங்கம் ஏதோ ஒரு பிரதிநிதியை அனுப்புவாங்க, ஒரு மினிஸ்டர் பிரதிநிதியை அனுப்புவாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, கலந்துப்பாங்க. சரிங்களா? ஸோ இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இதுல இன்னும் ரெண்டு நபர்கள் வந்து கலந்துப்பாங்க. ஸோ அது யார் அப்படின்னா Central Board of Indirect Tax. என்னது? Central Board of Indirect Tax அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த அமைப்போடைய சேர்மேன் வந்து இதுல கலந்துப்பாரு, மெம்பரா இருப்பாரு. அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா revenue secretary, revenue secretary. So இவங்க எல்லாமே என்ன இதுல வந்து மெம்பரா இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ தலைவர் யாரு? நம்மளுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர். திரும்ப திரும்ப கேட்பாங்க ஜிஎஸ்டி கவுன்சிலோட தலைவர் யார் அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப நிறைய எக்ஸாம்பிள் கேட்பாங்க. ஸோ ஜிஎஸ்டி கவுன்சிலோட தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் தான் தலைவர். ஸோ இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிறத ஆர்டிகிள் இரநூத்தி எழுபத்தி ஒன்பது ஏ கிளாஸ் டூ, ஸோ இரநூத்தி எழுபத்தி ஒன்பது ஏ கிளாஸ் டூ அப்படிங்கிற இந்த கிளாஸ்ல தான் இதுல யார் யாரெல்லாம் இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலோடைய ஃபங்க்ஷன் என்னென்ன, ஓகே, எதுக்காக இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கொண்டு வந்திருக்காங்க, இது இவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் பண்றாங்க, என்னென்ன முடிவுகளை எடுக்கிறாங்க அப்படிங்கிறதா இதுல வந்து பார்க்க போறோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டிகல் இரநூத்தி ஒன்பது ஏ கிளாஸ் ஃபோர், இரநூத்தி ஒன்பது ஏ கிளாஸ் ஃபோர் அப்படிங்கிற இந்த ஆர்டிகல் தான் சொல்லியிருக்காங்க ஜிஎஸ்டி கவுன்சில் என்னென்ன விஷயங்கள் என்னென்ன வேலைகளை பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா டாக்ஸஸ், ஸோ வரிகள், அதே மாதிரி cess surcharge to be subsumed in G S T. So ஜிஎஸ்டிக்குள்ள வர்ற டாக்ஸு, செஸ், சர்சார்ஜ் இது எல்லாத்தையுமே பத்தி முடிவெடுக்கிற அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? நம்மளுடைய ஜிஎஸ்டி கவுன்சில் கிட்ட தான் இருக்கு. இந்த செஸ்னா என்ன, சர்சார்ஜ்னா என்ன அப்படின்னு தெரியலன்னா கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதை பத்தி நான் உங்களுக்கு ஸ்பெஷலா ஒரு வீடியோ வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ அடுத்து G S T council to be subjected to or exempted from G S T. So goods and services. ஜிஎஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னா சில பொருட்களுக்கு விதிவிலக்கு இருக்கு. உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பெட்ரோல்லாம் போகிறோம்ல, ஸோ பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியில் வராது. பெட்ரோல் டீசல் இதெல்லாமே ஜிஎஸ்டியில் வராது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி கொண்டு வரும்போது கோல்டு இருக்குல்ல, ஸோ கோல்டும் ஜிஎஸ்டிக்கு வெளியே தான் இருந்துச்சு. ஸோ அப்போ ஜிஎஸ்டிக்குள்ளே எந்தெந்த பொருட்களை கொண்டு வர்றது, எந்தெந்த பொருட்களுக்கெல்லாம் ஜிஎஸ்டிலேருந்து விதிவிலக்கு கொடுக்கறது அப்படிங்கிறத யார் முடிவு பண்ணுறா? இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் முடிவு பண்ணுறாங்க. சரிங்களா? இப்போ ரீசெண்டாக அந்த மீட்டிங்ல எதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஃபியூச்சரில் பெட்ரோலையும் டீசலையும் இந்த ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதுக்கு மாநிலங்கள் ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ மாநிலங்கள் ஏன் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னா, எல்லா மாநிலங்களுக்குமே அதிகப்படியான வருவாய் வந்து எதுக்கிட்ட எதுல இருந்தா வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெட்ரோல் டீசலுக்கு விதிக்கிற டாக்ஸ்ல இருந்தா வரியில இருந்தா மாநிலங்களுக்கு ஒரு கணிசமான வருவாய் வந்து வருது. ஒன்ஸ் ஜிஎஸ்டிக்கு போயிருச்சு அப்படின்னா மாநிலங்களுக்கு வரி இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற காரணத்தினால மாநிலங்கள் ஒத்துக்க மாட்டாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து model G S T law, principle of levy and appointment under article two six nine. So model இந்த ஜிஎஸ்டி கொண்டு வரதுக்கு சட்டங்கள் கொண்டு வருவாங்க, அந்த சட்டங்கள்லாம் இயற்றுறதுக்கான அதிகாரம் இவங்களுக்கு தான் இருக்கு. அடுத்து threshold remit or turn over for G S T exemption. So அப்போ இந்த ஜிஎஸ்டி வந்து ஒரு சில கடைகளுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா இருபது லட்சத்துக்கு கீழே இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஜிஎஸ்டி கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த வணிகர்களுக்கு வந்து கடைகளுக்கு வந்து விதிவிலக்கு கொடுக்குறாங்கல்ல. ஸோ அந்த லிமிட் எவ்வளோ எவ்வளோ எத்தனை லட்சத்துக்கு கீழே இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி இல்லை, எத்தனை லட்சத்துக்கு மேலே இருந்தாங்கன்னா அவங்க வந்து ஜிஎஸ்டி பே பண்ணணும் அப்படிங்கிற அந்த லிமிட்டை ஃபிக்ஸ் பண்ணுறது யாரு? இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. சரிங்களா? அடுத்து G S T rate including floor rate with band. So ஜிஎஸ்டியில் வந்து ஒரு ஐந்து ரேட் இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஒரு ஐந்து கேட்டகரி இருக்குது, பன்னெண்டு பர்சன்டேஜ், பதினெட்டு பர்சன்டேஜ், இருபத்தெட்டு, அந்த மாதிரி ஐந்து கேட்டகரி இருக்கு. ஸோ அதில் எந்த கேட்டகரிக்குள்ள எந்த ப்ராடக்ட் வரும், எந்த பொருள் எந்த கேட்டகரிக்குள்ள வரும் அப்படிங்கிறத முடிவு பண்றது யாரு? இவங்க தான் முடிவு பண்றாங்க. அடுத்து சில சமயத்தில் ஏதோ ஒரு ஏரியால ஒரு புயல், வெள்ளம், இந்த மாதிரியான இயற்கை பேரிடர், நேச்சுரல் டிசாஸ்டர் ஏற்படுது இல்லையா? ஸோ அந்த சமயத்தில் இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த எந்த இப்போ தமிழ்நாட்டில் இயற்கை பேரிடர் வந்துச்சு அப்படின்னா இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் ஜிஎஸ்டி கிடையாது அப்படிங்கிற மாதிரி சில மாற்றங்கள் வந்து கொண்டு வருவாங்க. ஸோ அதுக்கும் இவங்களுக்கு அதிகாரம் இருக்கு. அடுத்து ஸ்பெசிஃபிக் ஸ்டேட்ஸ், ஒரு சில ஸ்டேட்ஸ்ல இப்போ அருணாச்சல் பிரதேஷ், நாகாலாந்து இந்த மாதிரி இந்த மலை பிரதேசங்கள் இருக்கு இல்லையா, நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட், ஸோ அவங்களுக்கு இந்த ஜிஎஸ்டியில இருந்து சில விதிவிலக்குகள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எல்லாமே யார் முடிவு பண்றது? இந்த இந்த விஷயங்கள் எல்லாமே யார் முடிவு பண்றா? நம்மளுடைய ஜிஎஸ்டி கவுன்சில் வந்து முடிவு பண்றாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் பொறுத்தவரை இப்போ ஸோ இந்த ஐம்பத்தி மூணாவது ஜிஎஸ்டி கவுன்சிலில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்கலாம். ஸோ முதல் மாற்றம் என்ன அப்படின்னா விமான பாகங்கள் மற்றும் கருவிகள். ஸோ விமானங்களின் பாகங்கள், கூறுகள், சோதனை உபகரணங்கள், கருவிகள் மற்றும் கருவி தொகுப்புகளின் இறக்குமதிக்கு ஐந்து பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி. ஸோ விமானம் சம்பந்தமாக உள்ள எல்லா விஷயங்களுக்கும் எவ்வளோ ஜிஎஸ்டி போடுறாங்க? ஐந்து சதவீதம் ஜிஎஸ்டி வந்து போட போறாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மில்க் can, so ball can நம்ம நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். ஸோ பால் ஊத்துறவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ஸ்டீல் can வந்து வச்சிருப்பாங்களா, பால் கேன். அந்த பால் கேனுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு சதவீதம் ஜிஎஸ்டி வந்து போடுறாங்க. ஸோ அந்த கேன் வந்து ஸ்டீல்லையோ அயன்லையோ அலுமினியத்திலையோ இருந்துச்சு அப்படின்னா அந்த கேனுக்கு எவ்வளோ ஜிஎஸ்டி போடுறாங்க? பன்னிரெண்டு சதவீதம் ஜிஎஸ்டி போடுறாங்க. இதெல்லாம் புதுசாக இப்போ போட்டு மாற்றம் பண்ணியிருக்குது. அதுக்கடுத்து முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா கார்ட்டன் பாக்ஸ்.
இந்த பேப்பர் பாக்ஸ் இருக்குல்ல, நம்ம அந்த பழங்கள் இல்லை நம்ம மளிகை கடையில் பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா அந்த கார்ட்டன் பாக்ஸில் பேக் பண்ணி தருவாங்கல்ல. ஸோ அந்த கார்ட்டன் பாக்ஸோடைய டேக்ஸை கம்மி பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அந்த பாக்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் வந்து டாக்ஸஸ் இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அதை பன்னிரெண்டு சதவீதமாக குறைச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்து வந்து சோலார் குக்கர், இந்த எரி சூரிய ஒளியை யூஸ் பண்ணி சமைக்கிற குக்கர்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த குக்கருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி. எத்தனை ஜிஎஸ்டி? பன்னிரெண்டு பர்சன்டேஜ் வந்து ஜிஎஸ்டி போடுறாங்க. அதுக்கடுத்து பவுல்ட்ரி, ஸோ கோழி வளர்ப்பு, கோழி பண்ணையில யூஸ் பண்ணக்கூடிய சில இயந்திரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி வந்து போடுறாங்க. அடுத்து முக்கியமாக இந்த ஸ்ப்ரிங்க்லர் தெளிப்பான்கள். ஸோ தெளிப்பான்கள் அப்படிங்கிறது இது இது எதில் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபயர் சர்வீஸில் யூஸ் பண்ணுவாங்க, ஃபயர் சேஃப்டி இதில் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி விவசாயிகளுமே வந்து சொட்டு நீர் பாசனம், அந்த ஸ்ப்ரிங்கிள் இரிகேஷன் அந்த மாதிரியான நீர் பாசனத்துக்கு வந்து இந்த தெளிப்பான்கள் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கும் எவ்வளோ எத்தனை பர்சன்டேஜ் போடுறாங்க, பன்னிரெண்டு சதவீதம் வந்து போடுறாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து இது இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே இது எல்லாமே குட்ஸ். இது எல்லாமே எதுக்காக போட்டது? குட்ஸ்க்காக, சரக்குகளுக்காக போடுற மாற்றங்கள். அடுத்து சில சேவைகளுக்கும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. அதுல முக்கியமா என்ன அப்படின்னா, ஸோ இதுக்கு முன்னாடி நீங்க போயிட்டு ரயில்வே ஸ்டேஷன்ல பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுப்பீங்கல்ல, ஸோ பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுப்பீங்கல்ல, அந்த பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டுக்குமே வந்து ஜிஎஸ்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அதை ரத்து பண்ணிட்டாங்க. ஸோ இனிமேல் நீங்க பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. ஸோ பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டோட ரேட் வந்து கம்மியாகும். அதுக்கடுத்து ரெண்டிங் ரூம், கிளாக் ரூம், அடுத்து பேட்டரி ஆப்ரேட்டர் கார்ஸ். ரயில்வே ஸ்டேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பேட்டரி ஆப்ரேட்டர் கார் நடக்க முடியாத முடியாதவங்களை கூட்டு போகிறதுக்கு பேட்டரி ஆப்ரேட்டர் கார் கார்ஸ் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரியான கார்ஸ்க்கும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேவைகளுக்கு எல்லாமே வந்து zero percentage G S T. So G S T வந்து கிடையாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அகாமடேஷன் சர்வீஸ். ஸோ இது என்ன அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து காலேஜ்லேயும் தங்கியிருப்பாங்க. அதே மாதிரி காலேஜுக்கு வெளியே உள்ள ஹாஸ்டல்ஸ்லையும் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் தங்கியிருப்பாங்க. அந்த மாதிரி காலேஜுக்கு வெளியே உள்ள ஹாஸ்டலில் தங்கியிருக்காங்கல்ல, அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஜிஎஸ்டி வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. ஸோ மேக்ஸிமம் வந்து உங்களுடைய ஹாஸ்டல் ஃபீஸ் இருபதாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபா இருக்கணும். அதே மாதிரி அந்த ஹாஸ்டலில் நீங்கள் மூணு மாதம் மினிமம் மூணு மாதம் தங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடையாது, நீங்கள் பிரைவேட் ஹாஸ்டலில் காலேஜஸ்க்கு வெளியே ஹாஸ்டலில் தங்கியிருந்தாலும் உங்களுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. சரிங்களா? இது ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜிஎஸ்டியில் சில பேர் வந்து கட்டாமல் விட்டுருப்பாங்க, ம மறதி இல்லாத இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்னால கட்டாமல் விட்டுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கட்டாமல் விட்டு விட்டுருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த செக்ஷன் செவன்டி த்ரீ படி அவங்களுக்கு சில தண்டனைகள் இல்லை ஃபைனு பெனால்ட்டி இந்த மாதிரி வந்து போடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் ஃபைன் போட்டிருக்காங்களோ அந்த ஃபைன், அது இல்லாமல் அந்த ஃபைனுக்கு போட்ட இன்ட்ரெஸ்ட்டு, இது எல்லாத்தையுமே என்ன பண்ண போகிறாங்க, கேன்சல் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ இது எதுக்காக மட்டும்தான், மறதினால சில விஷயங்கள் மட்டும்தான். ஆனால் சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அந்த ஜிஎஸ்டியிலிருந்து ஏமாத்துறதுக்காக சில போலி வேலைகள்லாம் செஞ்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இதுல இருந்து விதிவிலக்கு கிடையாது. ஸோ யாருக்காக ஒரிஜினலாக உண்மையாக அவங்க வந்து மறந்துருப்பாங்க, இல்லை கட்டுறதுல ஏதாவது தப்பு பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான நபர்கள் இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி எவ்வளோ ஃபைன் விதிச்சிருந்தாங்களோ அந்த ஃபைன் எல்லாத்தையுமே வந்து கேன்சல் பண்ண போகிறாங்க. ஆனால் இது எதுக்கு செல்லுபடி ஆகாது, அரசாங்கத்தை ஏமாத்துற நோக்கில் சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ணவங்களுக்கு இது வந்து செல்லுபடி ஆகாது. சரிங்களா? அடுத்து பயோமெட்ரிக்.
ஸோ யார் யாரெல்லாம் வந்து இந்த ஜிஎஸ்டியில் ஜிஎஸ்டிக்குள்ள வர்றாங்களோ, சில கடைகள்லாம் வந்து ஜிஎஸ்டிக்குள்ள வருவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி கடைகளுக்குலாம் என்ன பண்ணுறாங்க, இனிமேல் வந்து பயோமெட்ரிக், அந்த ஓனர் என்ன பண்ணும், பயோமெட்ரிக் இது வந்து வைக்கணும், ஃபிங்கர் பிரிண்ட் வந்து வைக்கணும். ஏன்னா நிறைய நிறைய பேர் வந்து ஏமாத்து வேலைகள்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால இப்போ என்ன கொண்டு வந்திருக்காங்க, யார் யாரெல்லாம் வந்து இனிமேல் ஜிஎஸ்டி பே பண்ண போகிறாங்களோ அவங்க என்ன பண்ணணும், பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் வந்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து கொண்டு வர போகிறாங்க. சரிங்களா? ஸோ இது எல்லாமே தான் வந்து இப்போ சமீபத்தில் நடந்த ஜிஎஸ்டி கவுன்சிலுடைய மீட்டிங்கில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள். சரிங்களா? ஸோ இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம் எது அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல ஜிஎஸ்டி கவுன்சில்னா என்ன, அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்ல. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறமா இந்த ரீசெண்டில் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ கரண்ட்டில் ஜிஎஸ்டியிலேருந்து வெளியே இருக்க, ஸோ ஜிஎஸ்டி இல்லாத இருக்க விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோலியம் டீசலுக்கு வந்து ஜிஎஸ்டி கிடையாது. அதே மாதிரி ஏரோப்ளேனுக்கு யூஸ் பண்ணுற ஃபியூவல் இருக்குல்ல, ஸோ அதுக்கு வந்து ஜிஎஸ்டி கிடையாது. அதுக்கப்புறமா எனர்ஜி, நம்ம நம்ம வந்து கரண்ட் உபயோகிக்கிறோம்ல, ஸோ அதுக்கு வந்து ஜிஎஸ்டி கிடையாது. இந்த மாதிரி ஒரு சில விஷயத்துக்கு ஜிஎஸ்டி கிடையாது. ஓகேங்களா? பட் இன் ஃபியூச்சரில் அரசாங்கம் என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பெட்ரோல் டீசலுக்கும் ஜிஎஸ்டி கொண்டு வரதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஜிஎஸ்டி அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான டாபிக். TNPSC எடுத்துட்டீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான கேள்விகள் கேட்டிருக்காங்க ஜிஎஸ்டி, எல்லா விஷயத்துலையுமே வந்து ஜிஎஸ்டி கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கோமோ அதை நல்லா பாருங்கள். முக்கியமாக ஜிஎஸ்டி கவுன்சில் உள்ள ஒவ்வொரு விஷயமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இதில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் மட்டும் பார்த்துங்க. சரிங்களா? ஸோ வேறு எக்கனாமியில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலோ வேறு ஏதாவது டாபிக் வேணும் அப்படின்னாலோ தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் உங்களுக்கு அதுக்கான வீடியோ வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன். ஸோ நம்மளுடைய செவன் ஏஎம் கரண்ட் அஃபேர்ஸ் செஷனில் இதே மாதிரி இன்னும் நிறைய டாபிக் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால் யார் யாரெல்லாம் வந்து நம்ம செவன் ஏஎம் செஷன் வந்து பார்க்கலையோ இல்லை தெரியாதோ இனிமேல் வந்து செவன் ஏஎம் செஷன் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். So seven A M current affairs செஷனில் நம்ம இன்டெப்த்தாக நிறைய current affairs plus G S subject வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ ஓரளவுக்கு ஜிஎஸ்டி கவுன்சில் ப்ளஸ் ஃபிஃப்டீன்த் மீட்டிங்கில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ இதோட நம்ம செஷன் வந்து எண்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இன்னொரு வீடியோவில் வேற ஒரு டாபிக் பற்றி பார்க்கலாம். Thank you.